இருபத்தி ஏழாம் கேள்வி பாருங்க. என்னவா, ஓர் உருக்கு அளவை நாடா இருபது பாய்சி வெப்பநிலையில் தரங்கணிக்கப்பட்டுள்ளது. மாணவன் ஒருவன் நாற்பது பாய்சியில் ஒரு நீளத்தை அளப்பதற்கு இந்நாடாவை பயன்படுத்தினான். அளவை நாடாவில் இருந்து அவன் வாசிக்கும் பெருமானம் ஐம்பது மீட்டர் ஆகும். உண்மையான நீளம் யாது? இப்ப இருபது பாய்சியில இது சரியான பெருமானம். இப்ப இது ஜீரோ. இப்ப இதுல மார்க் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மார்க் பண்ணி இங்க இங்க ஒரு இடத்துல மார்க் இருக்கும் ஐம்பது. ரைட், நான் நீங்க எழுதிக்கோங்க. சோ இந்த இடத்துல ஐம்பது இருக்கும். இப்ப இது ஐம்பதுன்னா ஐம்பது தான், இது ஜீரோ, இது ஐம்பதுன்னா இருபது பாய்சியில இது சரியான பெருமானம் ஐம்பது. ஆனா இவர் எந்த வெப்பநிலையில அளக்கிறார்? நாற்பது பாய்சியில அளக்கிறார். அப்ப உங்களுக்கு தெரியும் நாற்பது பாய்சியில இந்த கோல்டன் நீளம் கூடி இருக்கு. இப்ப இந்த கோல்டன் நீளம் கூடி இருக்கும். இவர் என்ன அளக்கிறார்? ஒரு நீளத்தை அளக்கிறார், ஏதோ ஒன்று நீளம். அது என்னன்னு காட்டுது? வாசிப்பு ஐம்பதுன்னு காட்டுது. அப்ப இந்த இடத்துல வாசிப்பு ஐம்பதுன்னா என்ன நடந்திருக்கணும்? இதுல பெயிண்டால மார்க் பண்ணிருப்போம். இது நீட்சி அடைய இந்த ஐம்பது மார்க் இப்ப இங்க வந்து, அதாவது இதுல இருந்த ஐம்பது மார்க் ஐம்பது என்ற மார்க் இப்ப அங்க வந்துருக்கு. அப்ப என்ன வாசிப்பு தான் ஐம்பது தவிர உண்மையான நீளம் ஐம்பது இல்ல. அப்ப இருபது பாயிரத்தில ஐம்பதாயிரம் நீளம் இப்ப என்னவா இருக்குதோ அதுதான் உண்மை நீளம். இருபது பாயிரத்தில் ஐம்பதாயிரம் நீளம் இப்ப இந்த அளவுக்கு வந்து எல்லாம் மாறி இருக்கு நாற்பதுல. அப்ப இருபதுல ஐம்பதாயிரம் நீளம் இப்ப நாற்பதுல என்னவா இருக்குமோ அதுதான் இப்ப அளந்த உண்மையான நீளம். வாசிப்பு தான் ஐம்பது. அப்ப உண்மையான நீளம் இதே. அப்ப இப்ப எல்லுக்கு என்ன போடுவீங்க? இது எல்லாம் வந்திருக்கு. அப்ப எல் சமன் L naught into one plus alpha theta போடும். எல் நோட் என்ன? இந்த எல் ஆரம்ப நீளம் ஐம்பது, இது சரியான நீளம் தானே ஐம்பது. ஒன் பிளஸ் அல்பா என்ன? நீள விரிய குணம் எவ்வளவு? ரெண்டு தடவை பத்து வெப்பநிலை மாட்டம் இருக்குது. சரியல்ல? இப்ப நீங்க பெருக்கின என்ன வரும்?
ஐம்பது, இது ஒன் பிளஸ் இதால பெருக்கினீங்கன்னா நாற்பது, நாற்பது தர பதினஞ்சு அஞ்சு. இதே முழு பெருக்கிறோம். அப்ப ஐம்பது சக இதை பெருக்கிற என்ன வரும்? ஐநாங்க இருபது, அதனால ரெண்டு சைபர் தர பத்தின் அஞ்சு. சோ மூணு சைபர் போனா பத்தின் ரெண்டு, ஐம்பது ரெண்டு தர பத்தின் ரெண்டு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ. அப்ப ரெண்டு தரம் ஐம்பது தசம் சைபர் ரெண்டு மீட்டர். அப்ப உண்மையான நீளம் ஐம்பது தசம் சைபர் ரெண்டு மீட்டர். ஓகே, எத்தனாவது விடை? மூன்றாவது விடை. இதுல இந்த கன்செப்ட் தான் வழங்கி இருக்கணும். ஹீட் பண்ண என்ன நடக்கும்? அதுல இருக்கிற மார்க்குகள் அப்படியே அசைஞ்சு போகும். அப்ப இப்ப இந்த இங்க இருந்து ஐம்பது மார்க் இங்க இருக்குது. அப்ப இதுக்குரிய ஆரம்ப நீளம் ஐம்பது, இருபது பாயிண்ட். அது இப்ப என்னவா இருக்குதோ, ஐம்பதுல என்னவா இருக்குதோ அதுதான் இந்த ஐம்பது வாசிப்புக்குரிய நீளம். அதுதான் சரி.